நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையில் செயல்பட இது என்ன போலீஸ் ராஜ்ஜியமா என்று காவல்துறைக்கு Chennai உயர்நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், எந்த வழக்கில் காவல்துறைக்கு Chennai உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து இது போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது? முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பாலியல் வன்கொடுமை வழக்குல மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்துல வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பாதிக்கப்பட்ட பெண் தரப்புல உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் இந்த வாக்குமூலத்தை பதிவு செய்ய வேண்டிய சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட்டை நேரில் ஆஜராகும்படி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி மாலை 4 மணிக்கு நேரில் ஆஜரான சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்து நீதிபதி வேல்முருகன் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வாக்குமூலத்தை ஏன் பதிவு செய்யவில்லை, பதிவு செய்வதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மேஜிஸ்ட்ரேட் சம்மன் அனுப்பிய நிலையில, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சம்மன் அனுப்பிய நிலையில அதை காவல்துறையினர் திருப்பி அளித்து விட்டதாக தெரிவித்தார். இதையடுத்து காவல்துறையினரை பார்த்து நீதிபதி வேல்முருகன் உங்கள் மோசடிக்கு நீதிமன்றத்தையும் உடந்தையாக்குவதாக கண்டனம் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டும் வந்த பாதிக்கப்பட்டவரை ஏன் இப்படி துன்புறுத்துகிறீர்கள், குற்றவாளிகளை கூட இப்படி நீங்க துன்புறுத்தியது இல்லை என்று குறிப்பிட்டார். குறிப்பிட்ட மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்துல தான் வாக்குமூலம் பதிவு செய்யணும்னு எந்த சட்டத்துல சொல்லியிருக்காங்க? மன உளைச்சல்ல வரக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களை அருவருக்கத்தக்க வகையில நடத்தக்கூடிய காவல்துறையினர் சட்டத்தில் உள்ளதை செய்ய மறுத்து தெனாவட்டாக செயல்படுவதாக நீதிபதி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சட்டத்தின்படி செயல்படாமல் நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையில காவல்துறையினர் செயல்படுகிறார்கள். அதற்கு இது என்ன காவல் போலீஸ் ராஜ்யமா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். அரசும் காவல்துறைக்கு ஆதரவாக இருப்பதுங்கிறது என்பது துரதிருஷ்டவசமானது என்று தெரிவித்த நீதிபதி இதுபோல செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரியை நேரடியாக நீதிமன்றம் பணி நீக்கம் செய்து உத்தரவிட நேரிடும் என்று நீதிபதி எச்சரிக்கை விடுத்தார். பின்னர் அந்த பாதிக்கப்பட்ட பெண் வாக்குமூல பதிவுக்காக சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த காவல்துறைக்கு உத்தரவிட்டு இந்த மனுவை முடித்து வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.